ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. என்னங்க அவங்க இப்படி விளையாடுறாங்க? சவுத் ஆப்பிரிக்கா அணி பாவம் தான் உண்மையாகவே. ரோஹித் சர்மா, விராட் கோலி ஒரு அசுர ஃபார்மில் இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா அணி எதிரான இந்திய அணி மூணாவது ஒரு நாள் போட்டி வெற்றி குறித்து, அது மட்டும் இல்லாமல் தொடரை ஓடிஐ தொடர் வெற்றி குறித்து முன்னாள் ஆஸ்திரேலியா அணி கேப்டன் சொல்லாங்க, நட்சத்திர வீரரும் சொல்லலாம். Ricky ponting பார்த்தீங்கன்னா அதிரடியாக இந்திய வெற்றி குறித்து பேசியிருக்காரு. முக்கியமாக ரோஹித் சர்மா, விராட் கோலி குறித்து ஓப்பனாக பேசியிருக்காரு. பயமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சவுத் ஆப்பிரிக்கா அணி ஆப்போசிட்டாக இந்திய அணி தொடர வென்றிருக்காங்கன்னு சொல்லலாம், 2-1ன்னு சொல்லிட்டு. அது குறித்து Ricky ponting என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக இந்திய அணி பார்த்தா பயமாக தாங்க இருக்குது. அவங்களோட அசுரத்தனமாக ஆட்டம் இது. 2027 வரப்போகிற வேர்ல்டு கப்புக்கு இந்திய அணி ஒரு முக்கிய அணியாக இருப்பாங்க. அது விராட் கோலி, ரோஹித் சர்மா இருக்கிற வரைக்கும் இந்திய அணி தரமாக தாங்க இருக்கும். ஏன்னா ரோஹித் சர்மா செம ஃபார்மில் இருக்கார், விராட் கோலி அசுரம் ஃபார்மில் இருக்காருன்னு நான் சொல்லுவேன். அவரோட பேட்டிங் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். 2 100 தொடர்ந்து லாஸ்ட் மேட்ச் 65 not out விட்டுருந்தா அதுலேயும் ஒரு 100 அடிச்சிருப்பார். நம்ம விராட் கோலி ஒரு தரமான ஒரு பிளேயராக இருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து ஆஸ்திரேலியா அணிக்கும் எல்லா அணிக்கும் ஒரு எச்சரிக்கையாக நான் பார்க்குறேன். நீங்கள் வேணால் பொறுத்து இருந்து பாருங்கள். இதே ஃபார்மில் விராட் கோலி இருந்தார்னா 2020 உலகக்கோப்பை வாங்கி கொடுத்து தான் அவர் இந்தியாவுக்கு விட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சவுத் ஆப்பிரிக்கா அணி நினச்சா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்தியாவில் எந்த அணி விளையாடினாலும் இந்த நிலைமை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Ricky ponting பார்த்தீங்கன்னா தலைவன் செமையாக பேசியிருக்காருங்க இந்திய அணி குறித்து. அவர் சொல்கிறதுல வேல்யூடான பாயிண்ட்டுக்கு நிறைய இருக்குங்க. விராட் கோலி இதே ஃபார்மில் இருந்தார்னா 2027 வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்து தான் இந்தியா டீமை விட்டு போவாருன்னு சொல்லியிருக்காரு. அது 100% ஷோருங்க. என்ன ஃபார்மில் இருக்காருங்க மனுஷன். போலிங்கிலும் சரிங்க, குல்தீப் சாமியாக போகிறார், பிரதீஷ் கிருஷ்ணா என்னதான் செகண்ட் ஓடிஎல் நல்லா போடலாலும் தேர்ட் ஓடியில் கம்பேக் கொடுத்து அவர் ஒரு 4 விக்கெட்டு. இந்திய அணி ஒரு தரமான ஒரு போலிங் யூனிட்டாக இருந்தாங்க. 270 அந்த பிச்சில் ஆல் அவுட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். அதை பண்ணி நம்ம இந்திய அணிக்கு ஈஸியான சேசிங் கொடுத்துட்டாங்க. என்ன இன்னும் கொஞ்சம் ரன் இருந்தால் கோலி ஒரு 100 போட்டிருப்பார், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பட் வெறும் 39.5, அதாவது 40 ஓவர்லேயே முடிச்சுட்டாங்க அது 270 ரன். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இந்த சீரீஸை 2-1ன்னு சொல்லிட்டு வெற்றி பெற்றாங்க. இந்த சீரீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவெஞ்சுன்னு சொல்லாங்க. ஆல்ரெடி டெஸ்ட் சீரீஸை நம்ம தோத்துட்டோம் 2-0ன்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றாங்க. இப்போது அதுக்கு ரிவெஞ்சு கொடுக்குற விதமாக நம்ம 2-1ன்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்காவை ஓடிஐ சீரீஸை வெற்றி பெற்றிருக்கோம். இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து T20 சீரீஸ்லாம் வருதுங்க. செம என்டர்டைன்மெண்ட் இருக்குது. ஏன்னா ஒரு T20, 2 T20ல் 5 T20 போட்டி நடக்க போகுது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பும்ரா இருக்கார், ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ், அபிஷேக் சர்மா, நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்குது. வர 9ஆம் தேதி விளையாட போகிறாங்க. நைட்டு நல்ல ஒரு மேட்ச் காத்துட்டு இருக்குங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த வெற்றி குறித்து ஓடிஐ சீரீஸை இந்திய அணி வெற்றி பெற்றாங்க, அது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? T20 சீரீஸை யார் வெற்றி பெறுவாங்க? மறக்காமல் உங்களோட கருத்து கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.